வணக்கம். தெய்வத்தின் குரலில் முதல் பதிப்பில் அரனை மறவேல் திருமாலுக்கு அடிமை செய் பற்றி தான் பார்க்க போகிறோம். எரிந்த மரம் கரியாகுது. அந்த கரியும் முதிர்ந்ததுன்னா பளிங்காக வைரமாக ஆகும். உலகம் இருந்த போதிலும் அதன் மாயை நம்மை தொடாமல் எல்லாம் விஷ்ணுமயமாக தெரிகிற போதும் நம்மை நம்மோட அஞ்ஞானம் எரிந்து கரியாக போன நிலையில் இருக்கிறோம். திருமாலும் இதனாலேயே கருமால் கருமாலாக இருக்கிறார். கரி வைரமாகிறது போன்ற நிலைக்கு, ஸ்படிகமாகிற நிலைக்கு சுத்த ஸ்படிக சங்காசமான பரமேஸ்வரர் தெய்வமாக இருக்கிறார். கரியும் வைரமும் வேறு வேறு இல்லை, இதுதான் அதுவாயிருக்குது. மகாவிஷ்ணுவும் பரமேஸ்வரரும் ஒருத்தரே தான். உலகத்தில் ஆசபாசங்கள் இவற்றுக்கு காரணமான மாயை ஆகியவற்றின் நானாவிதமான வர்ண ஆட்டங்கள் இரண்டு வேறு இடத்துலுமே இல்லை. மகாவிஷ்ணுவின் கருப்பு, சிவனின் வெளுப்பு இரண்டுமே சயனம் சயனஸ்படி ஏழு வர்ணங்களில் சேரலை. சத்தியமான தத்துவம் மாயையினால் வேறு விதமாக மாறி தெரிகிற போதுதான் வர்ணங்கள் உண்டாகுது. இருப்பதை பொய்யாக மாற்றி சொல்வதை கலர் வெர்சன்ஸ் என்று சொல்கிறாங்க. இப்போ கலர் வந்துடுச்சுன்னா பொய் வந்துட்டோம்னு அர்த்தம். கலர்களில் சேராத கருப்பு விஷ்ணுவிடமும் வெள்ளை சிவனிடமும் மனசை வைக்கிற வரையில சத்தியத்தோடையே ஓட்டி கொண்டிருக்கிறோம். இறுதியான வெண்மைக்கு அடையாளமாக கரியையும் எரித்த பிறகு கிடைக்கிற விபூதி சாம்பலை சைவர்கள் தரிக்கிறாங்க. என்னும் நிற்பது எதுவோ அதுவே திருநீறு. நீரு திருநீறு. விஷ்ணுமயமான உலகத்துக்கு அடையாளம் மண். மரம், செடி, கொடி எல்லாம் மண்ணிலே பிறந்து மண்ணிலே வளர்ந்து முடிவில் மக்கி மடிகிற போது மண்ணே ஆகுது. எனவே மண்ணும் முடிவான நிலைக்கு அடையாளமாக இருக்குது. இதனால தான் வைஷ்ணவர்கள் திருமண் இட்டு கொள்றாங்க. திருநீரும் திருமண்ணும் ஒரே தத்துவத்தை தான் காட்டுது. ஹரிஹர பேதம் இல்லாதது போல அவர்களுக்குரிய சின்னங்களும் பேதம் இல்லை. ஜெகத்துல இருந்து கொண்டே மேல் நோக்கி போட்டுக்கொள்றாங்க. எல்லாம் சமமாகிவிட்ட சிவயோக நிலையில விபூதிய உயரவாட்டில் போடாம நெற்றியில் குறுக்கே தரித்து கொள்றாங்க. சிவனுக்கும் திருமாலுக்கும் இடையே பேதம் கற்பிப்பது கொஞ்சம் கூட சரியில்லை. வைஷ்ணவ ஆழ்வார்களும் சைவ நாயன்மார்களும் உயர்ந்த பக்தி நிலையில இரண்டையும் ஒரே சொரூபமாக கண்டு பாடியிருக்காங்க. பிறை தஞ்ச சடையானை வளத்தே வைத்து என்று ஆழ்வார் பாடினால் அதை அப்படியே எதிரொலிக்கிற மாதிரி குடமாடிய இடத்தே கொண்டு என்று சைவ திருமுறை பாடுது. கோபிகைகளோடு குடத்தை வைத்து கொண்டு நர்த்தனம் செய்த கிருஷ்ண பரமாத்மாவான குடமாடி. தமிழ்நாட்டில் ஆதி காலம் முதல் கொண்ட இந்த சமரச பாவம் இருந்து வந்திருக்குது. அதனால தான் இருபத்தேழு நட்சத்திரங்களில் சிவனுக்குரிய ஆதிரை, விஷ்ணுக்குரிய ஓணம் ஆகிய இரண்டுக்குமே மட்டுமே திரு என்ற கௌரவ அடிமொழி அடைமொழி சேர்த்து திருவாதிரை, திருவோணம் என்று சொல்கிறோம். குழந்தையாக இருக்கிற போதும் இந்த சமரச உணர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதால தான் அவ்வை பாட்டி ஆத்திச்சுடியில அரனை மறவேல் என்றும் திருமாலுக்கு அடிமை செய்யணும் உபதேசம் செய்கிறாங்க. ஒரே தெய்வத்தை இஷ்டமூர்த்தியாக கொண்டு வழிபடுவதே சித்த ஒருமைப்பாட்டுக்கு உதவுவதாக தோணலாம். இதில் நியாயம் இருக்கு. இதனால இன்னொரு மூர்த்தியை தாழ்வாக எண்ணக்கூடாது. தங்கள் இஷ்ட தெய்வத்தையே, பரம்பரையாக வந்த குல தெய்வத்தையே உபாசிக்கலாம். ஆனால் அப்போதும் ரூபமற்ற பரமாத்மாவையே நம்ம இந்த ரூபத்துல வழிபடுறோம். அதனால தான் இந்த மூர்த்தி பரமாத்மா தான். அதே பரமாத்மா மற்ற ரூபங்களும் எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது நம் தெய்வமே தான் மற்றவர்கள் வழிபடுகிற ஏனைய தெய்வங்களாகவும் உருவம் கொண்டிருக்கிறது என்ற அறிவு ஏற்படணும். நம் தெய்வமே தான் மற்ற தெய்வங்களாகவும் உள்ளதுன்னு நினைச்சிட்டோன்னா நமக்கு அந்த மற்ற ரூபங்களில் பிடிப்பு உண்டாக விட்டாலும் கூட அது நம் தெய்வத்தை விட தாழ்ந்தது என்று எண்ணம் வரவே வராது. சமய சண்டைகளும் உண்டாகாது. எல்லாரும் ஒரே பரமாத்மாவின் குழந்தைகளாக அன்போடு ஐக்கியப்படுவதற்காக ஏற்பட்ட மதத்தில் தெய்வங்களின் பெயராலேயே சண்டையும் துவேஷமும் உண்டாகிற நிலை மறைந்து சௌஜன்யமும் சாந்தியும் நிலவும். ஹரி ஓம்.